சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வர்க்க சக்கரங்கள் பற்றி பேசி வருகிறேன். ஜோதிடத்தில் பதினாறு வர்க்க சக்கரங்களை சோடச வர்க்கா சக்கராஸ் என்று குறிப்பிடுகிறோம். அதில் டி ஃபோர், அதாவது டிவிஷனல் சார்ட் ஃபோர் என்று சொல்லக்கூடிய CHATURTHAMSAM என்று பெயர் வைத்து குறிப்பிட குறிப்பிடப்பட்டுள்ளது. CHATURTHAMSAM என்பது ஒருவருடைய ராசி என்பது அவருடைய பிறப்பு ஜாதகத்தின் உள்ள கிரக அமைப்புகளை, லக்னம், ராசி, ஏனைய கிரகங்களின் அமைவுகளை காண்பிக்க வல்லது. அதை வைத்து கணிதம், விம்சோத்ரி திசா புத்தி கணிதங்கள் செய்ய முடிகிறது. அதை வைத்து அவருக்கு ஜாதகருக்கு நடக்கும் திசா புத்திகள், நல்ல கெட்ட பலன்களை ஜோதிடர்கள் எடுத்துரைக்கிறார்கள். ஜாதகர் CHATURTHAMSAM சம்பந்தமான கேள்விகள், அதாவது குடும்ப வாழ்க்கை, அவருடைய சொத்து சுகங்கள், வீடு நிலபுலன்கள் வாங்கக்கூடிய தகுதி, எந்த திசா புத்தி காலத்தில் அவர் சொத்துக்களை குவிப்பார், மாட மாளிகை கட்டி வாழ்வார், நிலபுலன்கள், தோப்பு துறவுகள், பண்ணை நிலங்கள் என அவர் எப்படி எந்த விதத்தில் எந்த திசா புத்தி காலத்தில் சொத்துக்களை சேர்ப்பார் என்பதை துல்லியமாக ஆராய்ந்து கணக்கீடு செய்ய உதவக்கூடிய வர்க்க சக்கரமே CHATURTHAMSA சக்கரம், வர்க்க சக்கரமாகும். அதாவது ஆங்கிலத்தில் divisional chart four in astrology என்று சொல்லக்கூடிய சுருக்கமாக D four chart, astrological chart சொல்ல வல்லது, விளக்க உள்ளதும் உண்மை நிலை தன்மையை எடுத்து காட்டுவதும் CHATURTHAMSAM ஆகும். இந்த CHATURTHAMSAM ராசி மண்டலம் மொத்தம் முன்னூற்றி அறுபது பாகைகளை கொண்டது. பன்னெண்டு ராசிகள் உள்ளன. ஒவ்வொரு ராசியையும் முப்பது பாகையாக திருக்கணிதப்படி பிரித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் CHATURTHAMSAM என்பது ஏழு பாகை முப்பது விகலையாக நான்கு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இதில் மேலும் இந்த சதுர்த்தாம்சத்தில் வீடு நில புலன்களுக்கு கார காரகன் ஆன கிரகமான பூமி காரகன் செவ்வாயையும் அதை க அந்த இடத்தில் கட்டுமானம், அடுக்குமாடி, மா மாட மாளிகை, தோப்பு தோப்பில் கட்டக்கூடிய வீடுகள், பண்ணை வீடுகள் என்றெல்லாம் சொல்லக்கூடிய வீடுகளும், அடுக்குமாடி தற்பொழுது இருக்கும் கட்டப்படும் அடுக்குமாடிகள் அடுக்குமாடிகள் ஆகியவற்றையெல்லாம் உணர்த்த வல்லது பூமிக்காரகனான செவ்வாய் முதல் நிலையையும் கட்டுமானத்திற்கான கிரகமாக கேதுவையும் ஜோதிடத்தில் குறிப்பிட்டுள்ள குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுக்கு மாடிகளுக்கு சுக்கிரன் கிரகம் பார்க்க வேண்டும். இப்படியாக சுய ஜாதகத்தில் லக்னத்துக்கு நாலாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் கிரகம், நாலாம் வீட்டை பார்க்கும் பார்வை செய்யும் கிரகம், அந்த கிரகத்தின் தன்மை, ஆட்சி, உச்சம், நட்பு, பகை, ஏனைய கிரக சேர்க்கை, தொடர்புகள், திசா கால புத்திகள், கோச்சாரம் இவற்றையெல்லாம் ஆராய்ந்து அறிந்து ஜோதிடர் ஜாதகருக்கு தசாம்ச சதுர்த்தாம்ச சக்கரத்தை வர்க்க சக்கரத்தையும் தீவிரமாக ஆராய்ந்து அதில் உள்ள கணக்கீடுகளையும் எடுத்து பலன் உரைக்கும் பட்சத்தில் ஒரு ஜாதகர் தன் வாழ்நாளில் எந்த திசாபுத்தி காலங்களில் எந்த வயதில் வீடுகள் கட்டுவார், பண்ணை தோப்பு நிலங்கள் மாட மாளிகைகள் வாங்கி குவிப்பார் என்பதை தெள்ள தெளிவாக அறுதியிட்டு கூற முடியும். மேலும் நாலாம் வீட்டு கிரகம் நாலாம் வீட்டை பார்வை செய்வதால் பார்வை செய்வதாலும் செவ்வாயின் சேர்க்கை இருந்தாலும் அல்லது பார்த்தாலும் நல்ல சுகமான தரமான உயர்தரமான வீடுகளை கட்டுவார். மேலும் இந்த நாலாம் வீட்டு அதிபதி ஒவ்வொரு ஜாதகரின் சுய ஜாதகத்தில் நாலாம் வீட்டு கிரகம் லக்னத்துக்கு லக்னம் தொட்டு வலமாக எண்ணி நாலாம் வீட்டில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கும் பட்சத்தில் அது ஆத்மகாரகனுடைய தொடர்பில் வரும் பொழுது மாட மாளிகைகள் கட்டி வாழக்கூடிய தகுதி உடையவர், பெரிய பங்களா போன்ற வீடுகளை கட்டுவார். மேலும் சுய ஜாதகத்தில் லக்னம் தொட்டு வலமாக எண்ணி நாலு குடையவரும் ஐந்து குடையவரும் இணைந்து நாலாம் வீட்டில் இருக்கும் பட்சத்தில் பார்வைப்படும் பட்சத்தில் மாட மாளிகையுடன் தோப்பு துறவுகள் அமைத்து பெரிய அளவில் சம்பாத்தியங்கள் செய்து பெரிய பெரிய பங்களா வீடுகள் தோப்பு நிலங்கள் என தாமும் வாழ்ந்து தம் சந்ததிகளுக்கும் அவர் விட்டு செல்லக்கூடிய வகையில் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார். ஆகவே ஒருவருடைய ஜாதகத்தில் ஜாதகர் ஜோதிடரிடம் நாலாம் வீட்டு தொடர்பான வாழ்க்கை தரம், சொத்து பத்துக்கள் குவிப்பது, வீடு நிலபுலன்கள் மாட மாளிகைகள் கட்டி வாழக்கூடிய தகுதி அந்தஸ்து எல்லாம் இருக்கிறதா, அதற்கான திசாபுத்தி காலம் நடப்பில் இருக்கிறதா, வயது அதற்கான அறுதியிட்டு கூறுகிறதா என்றெல்லாம் ஜோதிடரிடம் ஜாதகர் கேள்விகளை கேட்டு தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் ஜோதிடரும் D four divisional chart four என்று சொல்லக்கூடிய CHATURTHAMSA வர்க்க சக்கரத்தை தீவிரமாக ஆராய்ந்து அலசி நல்ல ஒரு முடிவுக்கு வர முடியும். இதுவே CHATURTHAMSA சக்கரத்தின் வர்க்க சக்கரத்தின் உபயோகம் ஆகும். தெளிவான பலன்களை எடுத்துரைக்கும் வர்க்க சக்கரம் ஆகும். மேலும் ஒரு ஜாதகருக்கு பரம்பரை சொத்துக்கள் எந்த விதமாக அமையும் என்று பார்ப்போம். பரம்பரைக்கு கிரகமாக ஜோதிடத்தில் குறிப்பிடுவது சனி, சனீஸ்வர பகவான் கிரகம் ஆகும். இந்த சனீஸ்வர கிரகம் ஒருவருடைய ஜாதகத்தில் நான்காம் வீடு, எட்டாம் வீடு மற்றும் பன்னிரெண்டாம் வீடு தொடர்புகளில் இருக்கும் பட்சத்திலும் அதில் இருக்கும் பட்சத்திலும் நாலாம் வீட்டை சனி கிரகம் பார்வை செய்தாலும், எட்டிலிருந்து இரண்டாவது வீட்டை பார்வை செய்தாலும், பன்னெண்டில் இருந்து பார்வை செய்தாலும் இவருக்கு பரம்பரை சொத்துக்கள், ஜாதகருக்கு பரம்பரை சொத்துக்கள் நிச்சயமாக கிடைக்கும் என்று உறுதியாக கூற முடியும். மேலும் எட்டாம் வீடு எதை குறிக்கிறது என்றால் லக்னம் தொட்டு ஒன்பதாம் இடம் தந்தையை குறிக்கக்கூடிய ராசியாகும். லக்னம் தொட்டு ஒன்பதாவது வீடு தந்தையை குறிக்கக்கூடிய வீடாகும். அந்த ஒன்பதாம் வீட்டிற்கு பன்னெண்டிர பன்னெண்டாம் வீடாக வருவது எட்டாம் வீடு. எனவே தந்தை விட்டு சொல்லும் சொத்து பத்துக்கள், ரொக்கம் ஆகியவை எல்லாமே எட்டாம் வீட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கும். எனவே ஒன்பதாம் வீட்டிற்கு பன்னிரெண்டாம் வீடாக வரும் எட்டாம் வீடு ஜாதகருக்கு உழைப்பில்லாமல் அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம் காரணமாகவும் தந்தை வழி பாரம்பரிய பரம்பரை சொத்துக்கள் ஜாதகருக்கு கிட்டும் என்பதை கூற வல்ல ஒரு ராசி எட்டாவது ராசி ஆகும். லக்னம் தொட்டு வலமாக வரும் எட்டாம் வீடாகும். அதேபோல் மூன்றாம் வீடு, மூன்றாம் வீடு தாயின் ஒரு ஜாதகத்தில் லக்னம் தொட்டு நாலாம் இடம் தாயை குறிக்கக்கூடிய வீடாகும். அதற்கு பன்னெண்டாம் வீடாக, அதாவது நாலாம் வீட்டிற்கு பன்னெண்டு பன்னெண்டாம் வீடாக வரக்கூடிய மூன்றாவது வீடு தாய் வழி சொத்துக்கள், தாயின் பெயரில் இருக்கும் வீடு, நிலபுலன்கள் ஆகியவற்றை அவர் விட்டு செல்லும் பொழுது அதை குறிக்கக்கூடிய இடமாக மூன்றாம் இடத்தை பார்க்க வேண்டும். எனவே மூன்றாம் இடத்தில் கிரகம் இருந்து ஜாதகருக்கு அது வலிமையாக இருக்கும் பட்சத்தில், அவரே அதை அனுபவிக்கக்கூடிய தகுதியுடையவராக இருக்கும் பட்சத்திலும் குடும்ப உறுப்பினர்களுக்கு அது வந்து சேரக்கூடிய மூன்றாம் வீட்டை குறிக்கக்கூடிய தாய் வழி சொத்துக்கள், தாய் வழி பரம்பரை சொத்துக்கள் என்ன என்பதையும் அது மூன்றாம் இடத்தில் அறுதியிட்டு கூற முடியும். எனவே ஒரு ஜாதகரின் எட்டாம் வீடும் மூன்றாம் வீடும் இந்த மாதிரியான பலன்களை சொல்ல வல்லது. அதில் உண்மை பொருட்கள், மறைந்திருக்கக்கூடிய உண்மை பொருட்கள் ஆராய்ந்து அறிந்து ஜோதிடர் எட்டாம் வழி எட்டாம் வீட்டின் வழியாக வரும் சொத்துக்கள் தந்தை வழி பாரம்பரிய சொத்துக்கள் என்றும், மூன்றாம் வீட்டின் வழியாக வரக்கூடிய சொத்துக்கள் தாய் வழி பரம்பரை சொத்துக்கள் எனவும் உறுதியாக அறுதியாக இறுதியாக கூற முடியும். இப்படியாக ஒரு ஜாதகர் தன் வாழ்நாளில் எந்த மாதிரி நிலபுலன்கள், வீடுகள், மாளிகை, அடுக்குமாடி வீடுகள், சுகமாக வாழக்கூடிய, நிம்மதியாக நிம்மதி தரக்கூடிய சொந்த வீடு அமைப்பு, அடுக்குமாடி வீடு அமைப்பு வாங்கக்கூடிய தகுதி, லட்சணம் ஆகியவை எல்லாம் எந்த திசாபுத்தி காலத்தில் வருகிறது என்பதை ஜாதகர் ஜோதிடரிடம் தெளிவாக விளக்கமாக கேட்டு அவர் ராசி, நவாம்சம் மற்றும் வர்க்க சக்கரமான சதுர்த்தாம்ச வர்க்க சக்கரம் என்று சொல்லக்கூடிய டி ஃபோர் சார்ட்டை மிக நன்றாக ஆராய்ந்து தக்க பதில் எடுத்துரைப்பார் என்று நானும் கருதுகிறேன். நீங்களும் ஜோதிடரை அணுகி சொந்தமாக வீடு கட்டும் யோகம், நிலபுலன்கள், தோப்பு துறவுகள் சம்பாதித்து வாங்கும் லட்சணம், தகுதி, ஜாதக ரீதியாக, ஜோதிட ரீதியாக, திசாபுத்தி காலங்கள், கோச்சார கிரகங்களின் சஞ்சார காலங்கள் தகுதியானவை, தகுதியான நேரம் காலம் வந்துவிட்டதா என்பதை எடுத்துரையுங்கள் என்று நீங்கள் கேட்கும் பட்சத்தில் அவர் உங்களுடைய ஜாதக சுய ஜாதகத்தை நன்றாக பரிசீலித்தும் வர்க்க சக்கரமான சதுர்த்தாம்ச சக்கரத்தை டி ஃபோர் சார்ட்டையும் அன அலசி ஆராய்ந்து நல்ல பதில்களை எடுத்துரைப்பார் என்று நானும் நம்புகிறேன். இதை நீங்கள் நன்றாக உபயோகப்படுத்தி வாழ் வாழ்க்கையில் வெற்றி காணுங்கள். நன்றி, வணக்கம்.